படம் எண்ணூறு ரூபா படம் நிறைய நடிச்சு நிறைய வெற்றிகள் பெரும் எல்லார் சாப்பா வளர்த்துறேன் சார் தேங்க் யூ மீனாஷ் சார் தேங்க் யூ சார் அப்புறம் நிறைய படத்துல நீங்க சிம்ரன் கூட வந்து ஜோடியா நடிச்சீங்க அவ்வளவு வெற்றி படங்கள் பாடல்கள் அவ்வளவு நல்லா இருக்கும் இந்த படத்துல உங்களுக்கு சிம்ரன் ஜோடி இல்ல அப்படின்னாங்க ஆனா ப்ரோமோ சாங்ல மோதரம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடு இருக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் சிம்ரன் கூட நடிச்ச அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது கொஞ்சம் சொல்லுங்க கெமிஸ்ட்ரி வந்து கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது அந்த வார்த்தையை இன்வெண்ட் பண்ண ஜோடி நம்பர் ஒன் வச்சு ஜட்ஜில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சோம் பட் கெமிஸ்ட்ரி வந்து எஸ் ஒரு ஹெச் டு ஹெச் டு ஓ வித் சம் சி கார்பன் சிக்ஸு வித் சம் சர்க் ஆசிட் அண்ட் லிட்டில் பீட் ஆஃப் கார்பன் நைட்டிகா ஓகே நைட்டிக் சேர்த்துக்கலாம் ஸோ த கெமிஸ்ட்ரி வாஸ் ரீலி நைஸ் அண்ட் சிம்மர் இந்த படத்தில் என் கூட ஜோடியாக இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது

பிளைண்டாக நடிக்கும் போது ஐஸ் ஜோன் ஈஸியாக வந்துருக்கும் பட் கண்ணு தோந்துக்கிட்டே பட் சேம் டைம் ஐ ஹவ் டு மேக் யூ பிலீவ் பிளைண்ட்னு வந்து இட் வாஸ் லைக் அ ப்ராசஸ் தான் அண்ட் பட் என் கூட நடித்த நடிகர்களும் சரி எல்லாருமே இட் வெரி ஈஸி ஃபார் மீ முக்கியமான என்னோடய டேரக்டர் அவர் த வே ஹி எக்ஸ்ட்ராக்டு ஒர்க் ஓட் மீஸ் ஐ திங்க் கிரெடிட் கோஸ் மை டேரக்டர் உங்களுக்கு வில்லனா எப்ப நடிக்க போறாங்க வில்லனான்னு நான் நிறுத்தினேன் பல பேர் சார் விளக்கம் கொடுத்தாங்க நிறைய எல்லாம் ஆனால் உங்களோட வாழ்க்கையில் தந்தை மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்க உங்களோட வெற்றிக்கு அவர் தான் காரணம் ஒரு மனுஷன் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஹீரோவே இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் தான் பேக் போன் சார் தான் ஆனா இது தெரியாமல் பல பேரு பல விஷயங்கள் பேசுறாங்க அதுக்கு சார் விளக்கம் கொடுத்துட்டாரு இப்போ உங்க விளக்கம் வேணும் இல்லை நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து இப்போ நான் அவர் சேர்ந்து நடித்தன ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை தான் நடிப்போம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக நடிப்போம் ரெண்டு ஹீரோஸ் நாங்கள் ரெண்டு பேரும் ஸோ ஹீரோ ஹீரோ தான் அந்த மல்டி சார் தான் நடிப்போம் தவிர்த்து வில்லனாக வந்து சான்ஸே கிடையாது ஏன்னா அவர் ட்ரை பண்ணாலும் வில்லன் எடுக்க முடியாது அவரால் அதனால ஸோ நான் அவர் சேர்ந்து நடிச்சா கண்டிப்பாக ரெண்டு ஒரு ஆக்ஷன் பேக்ட் ஒரு ஹீரோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும் சார் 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 ஓகே அவருடைய ஒரு டேரக்டரா கிட்ட வந்து சீன் எக்ஸ்பிளைன் பண்றதும் அந்த சீன் அந்த வந்து நடிக்கும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபிள வச்சுக்கிட்டு ரொம்ப அதாவது ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாமல் அதை அது பே அவங்க ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன சொன்னால் அவர் என்ன வேணுமோ அதை எப்படி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அதை இருந்து பார்த்துட்டே இருப்பேன் அதை ஃப்ரீடம் அதாவது அவரை அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த வந்து போயிட்டு இப்படிதான் அப்படிலாம் இல்லை அவர் என்ன வேணும் தெரியும் அது சொல்றதுல அழகாக பார்த்து அழகாக வந்து எக்ஸ்ட்ராக்டிவ் ஒர்க் ஓ எக்ஸ்பிளைன் பண்ணது இல்லையா பிரசாந்த் சார் சரிங்க சார் அப்பாவை தாண்டி டைரக்டர் சரிங்களா எல்லாமே வந்து அவர் தான் டேரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் பேமெண்ட்லாம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க பண்ணாரா பேமெண்ட் இருக்க முடியும் அப்புறம் அந்த படத்தில் ஆர்ட்டிஸ்டிக்கு எல்லாேருக்குமே பேனரில் படம் இருக்குது ஸ்டில்ஸ் இருக்கு பட் தனியாக அந்த கூலிங் க்ளாஸ்க்கு மட்டும் ஒரு ஸ்டில் போடுறீங்களா அது அதுக்கு அதுக்கும் படத்துக்கு ஏதாவது முக்கியம் இருக்கா முக்கியத்துவம் அதாவது ஒவ்வொரு ஆர்ட்டிஸ்ட்டும் சரி அந்த இருக்கிற அந்த யூஸ் பண்ண ஆக்சஸரியும் சரி ஒரு அர்த்தம் இருக்கு இந்த படத்தில் இந்த படத்தோட வே அந்த படம் நான் பார்த்து வந்து ரீமேக் அதை ரீமேட் பண்ண காரணமே அதுதான் ரீமேக் மாற்றிட்டேன் ரீமேட் பண்ண காரணமே ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது படத்தில் அவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் அருமையான ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே அதை இந்த படத்தை வந்து தமிழ் ஏற்ற மாதிரி அப்பா வந்து அவர் விதமோ அவர் எடுத்த விதமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் அந்த மூணு லாங்குவேஜ் இந்த எந்த லாங்குவேஜ் எடுத்திருந்தாலும் இந்த நம்ம தமிழில் எடுக்கும்போது அந்த த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சரி ப்ரொடக்ஷன் வேல்யூ சரி ரெண்டுமே வந்து மிக பெரிய சில அதாவது ஹிஸ்ட்ரியலி கான் அதை ஃபுல் ஆரம் அதை இதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது படத்துக்கு எதுவாக இருந்தாலும் இப்போ ப்ரோமோ சாங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் ஆடி இருக்கலாம் அப்படி இல்லாம ஒரு யூனோ ஒரு பிரபுத மாஸ்டர் வச்சு அப்புறம் சாண்டி அதுக்கப்புறம் டான்ஸஸ் ஃப்ரம் பாம்பே அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பாட்டுக்கு வந்து பாட வந்து குரல் வந்து அனிருத் அவருக்கு வந்து தனியாக வந்து இன்னும் வி மேட் ஷுர் தட் எவ்ரி திங் இஸ் த பெஸ்ட் தட் கேன் ஹேப்பன் ஸோ அந்த மாதிரி விதத்தில் வந்து ஐ திங்க் அப்பாஸ் மேட் அ வண்டர்ஃபுல் ஜாப் ஒரு சி மேடம் இங்கே இங்கே ஒரு சி மேடம் ரவிக்குமார் சார் கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது உங்களை பத்தி ஒன்று கமெண்ட் பண்ணாரு உங்களுக்கு ஊர் ரசின்னு பேர் வச்சதுக்கு ராட்சசிங் பேர் வச்சுருக்கலாம் அந்த அளவுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எல்லா படத்துலையும் அசைத்திடுவாங்க அப்படின்னு வந்து பார்ட்டிகிட்டு பண்ணார் பொதுவாக பல டேரக்டர்ஸ் உங்க நடிப்பு நாங்க ரசிகர்கள் பத்திரிக்கை எல்லோருமே அப்படிதான் நினைக்கிறோம் இப்படி ஒரு பேர் தமிழ் சினிமாவில் எடுத்ததை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க ரொம்ப சந்தோஷம்ங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு சந்தோஷம் தான் நம்ம தனியா ராஜசிங்கிற வார்த்தை மத் அதை மட்டுமே அண்டர்லைன் பண்ணோம்னா கண்டிப்பாக அது ஆட்சி புரியும் இல்லை தனியாக இப்போ லாங்குவேஜ் தெரியாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தமிழ் கற்றுக்குறவங்க வந்தாங்கன்னா ஊர்வசி வந்து ராட்சசின்னு சொல்கிறாங்க சி சோ பாவேன் இந்த ஊர்க்காரங்க வந்து அவங்க பேர் ராட்சசின்றாங்க அவங்க தான் நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறாங்களே அப்படின்வாங்க பட் ஃபஸ்ட்டு என்னுடைய மதுப்பிற்குரிய கமல் சார் அவர் தான் முத முதல்ல அந்த வார்த்தை சொன்னார் அல இன்னை வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்புறம் எனக்கு இந்த தாயகம் மாதிரி தமிழ் இருந்து தான் நான் வந்தேன் ஸோ இங்கே எனக்கு வந்து என்ன பட்டம் கொடுத்தாலும் என்ன பேர் கொடுத்தாலும் அது எல்லாமே என் கிரீடத்தில் நடிகைங்கிற ஒரு கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வைரங்கள் மாதிரி ரத்னங்கள் மாதிரி தான் நினைப்பேன் அது எல்லாமே உங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி சார் பாலன் சார் இப்போ அந்த பிரபுதேவா அந்த டான்ஸ் பண்ணியிருந்தா அவர் என்ன சொன்னார் அந்த பாட்டை பற்றி நீங்கள் அவர் தான் கேட்கணும் அவர் சொன்னதை நான் பண்ணேன் அது இவ்வளோ தூரம் சொல்லிட்டு அது ஆடியன்ஸோட அப்ரிசியேஷனும் அண்டு கண்டிப்பாக வந்து எல்லோரும் பிடிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு ஸோ ஐ திங்க் அது அவர் தான் சொல்லணும் அந்த ஐ திங்க் இட்ஸ் கம்சாங்க சார் பொதுவாக அந்த விஜய் சார் வந்து மற்ற படங்களுடைய பாடல்கள் மற்ற இதில் எதுவுமே ப்ரமோட் பண்ணி இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணதில்லை உங்களுக்காக பண்ணியிருக்காரு என்ன சொன்னார் எதுக்காக இருந்துருக்கு அதான் நான் சொன்ன மாதிரி ஐ ஆம் ரியலி கிரேட்ஃபுல் அண்ட் தேங்க்ஃபுல் டு தளபதி விஜய் இந்த ஆனர் பண்ணதுக்கு கேட்டேன் உடனே ஓகேன்னு சொன்னார் தட் ஷோஸ் இஸ் வோட வண்டர்ஃபுல் பர்சன் ஹி இஸ் யூ ஸோ மச் விஜய் அண்ட் ஹீஸ் இட்ஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட்ஷிப் திரு ஷேர் அண்ட் எனக்கு பிரதர் மாதிரி ஒரு அவர் அண்ட் அவர் சாங்கை பார்த்தார் ரொம்ப நல்லாயிருக்கு அண்ட் அதை ரிலீஸ் பண்ணும்போது ஹி வாஸ் வெரி ஹாப்பி ஜென்வலி வாஸ் ஹாப்பி ஓகே அண்ட் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார் ஐ தங்கி யூ ஃபார் தி பார்ட் ஆப் தான் ஆரம்பிச்சிருக்கேன் நான் நிறைய நிறைய விஷயம் விஷயத்தை சாதிக்கணும் நிறைய விஷயம் பண்ணணும் பாப்போம் ஆல் மோஸ்ட் ஸ்பெஷல் அப்பா டைரக்ஷன்ல பண்றது do uh, he said a lot of uh, improvisation improvisation panirkom changes panirkom but uh, apparently remade in our sonna mari na solren remade na comparisons are bound to happen so how do you see that the uh, comparisons pannalum i think this movie will stand apart uh, the way the star cast and the way it's been visualized um, ravi sir the cinematography and um, the way each frame has come out i think it will stand out நன்றி வணக்கம் சார் தியாகராஜன் இப்ப வந்து பிரசாந்த் சார் வந்து நடிக்கும் போது தமிழ் பட்டம் நடித்தாங்க அதில் வந்து ஊர்வசி மேடம் இருந்தாங்க சிம்ரன் மேடம் இருந்தாங்க அப்புறம் பார்த்து லட்சத்தில் வந்து சிம்ரன் மேடம் இருந்தாங்க ஸோ அவங்க அந்த படம்லாம் வந்து ஹிட்டு கொடுத்துட்டாங்க ஸோ இவங்களாம் இருந்தால் வந்து இன்னும் பிரசாந்த் சார் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர்லாம் உள்ளே வச்சிங்களா இல்லை வந்து நீங்கள் நார்மலாகவே செலக்ட் பண்ணி பண்ணிங்களா இப்போது நம்ம ஒரு படம் ரீமேடுக்கு வாங்கும்போது இப்போ அதுலேருந்து என்ன பெட்டர்மெண்ட் பண்ணலாம் இப்போ ஒரு அதில் ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது எப்படி வேற ஒரு ஆர்டிஸ்ட் இந்த கேரக்டர் வந்து அதில் அது பெருசாக பண்ணி அதை கொண்டாட முடியுங்கிற யோசனை பண்ணும்போது ஒரு ஒரு கேரக்டருக்குமே பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம் இப்போ இப்போ ஊரோசி பண்ண கேரக்டர் வேறு யாராலையுமே சத்தியமாக பண்ண முடியாது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் அவர் சொன்ன மாதிரி நடிப்பு ராட்சசி தான் அது அந்த சீனை உள்வாங்கி பண்ணுற அதே மாதிரி சின்ன கேரக்டர் பூவையார் அந்த பையன் கலக்கிட்டு போயிருப்பான் ஆதேஷ் பாலா அப்புறம் இதில் நடித்த கிரண் இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க விஜேந்திரன் ஒருத்தர் ஒரு சின்ன கேரக்டர் இருந்தால் கூட அதை வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க இப்போ இந்த கேரக்டருக்கு வந்து சிம்ரன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சது வந்து இதுக்கு முதல்ல ஒரு டேரக்டர் இருந்தார் அவர் வந்து ஒரு இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் வேணும்னு கேட்டால் அந்த இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் கூட பேசிட்டோம் ஆனால் என் மைண்டில் வந்து அது இந்த கேரக்டரை வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் வேணும்னு நினைக்கும் போது சிம்ரன் என் மைண்டில் வந்து நான் பேசினேன் அது படம் பார்த்துட்டு உடனே பண்ணுறேன்னு வந்து பண்ண ஆரம்பிச்சு இப்படி தான் ஒவ்வொரு கேரக்டரும் நான் செலக்ட் பண்ணி இந்த ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும் இதுக்கு மேலே இப்போ வனிதா கேரக்டர் வந்து ஒரு பசுசி ஒய்ஃப் அது வந்து அந்த புருஷனை பிச்சு எடுத்துரும் அது வந்து உங்களில் பல பேருக்கு கனவுப்பட்டுருக்கீங்க ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொசி வயத்துக்கிட்ட மாட்டும் போது என்ன அவஸ்தப்படுவோம் அதை வந்து சமுத்திர கனி இதில் அவஸ்தப்பட்டிருப்பார் அந்த அளவுக்கு அது வந்து நடிப்பை பிச்சு பணஞ்சிருக்கும் அந்த படத்தில் இப்படி தான் ஒவ்வொரு கேரக்டரும் நான் செலக்ட் பண்ணேன் இது வாண்டடாக பண்ணல இது தேவைப்பட்டது அதுக்காக பண்ணும் தேங்க்யூ பெண்கள் குறிப்பா இதுல நீங்க 50 ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டீங்க சோ உங்களுக்கு எந்த ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும் இல்லை இப்போ ஹீரோயின்ஸ் வந்து கிடையாது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு போது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை பிரிச்சு பார்க்க முடியாது பிடிக்கும் ஒன்னா இல்லை இல்லை சீரியஸாக இப்போ சிம்ரன் அ வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் அண்ட் வண்டர்ஃபுல் கோஸ்டார் அண்ட் அந்த சைட் பார்த்தீங்கன்னா வெரி என்ன சொல்கிறது உங்களுக்கு வந்து ஷீ இஸ் அ கைண்ட் ஆஃப் லிஃப் யூ கேன் சவுண்டிங் போர்ட் மாதிரி ஏதாவது ஐடியா இன்னும் பேசணும்னா ஷீல் கிவ் டென் டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ் அண்ட் நோ ஷீஸ் ஓன்லி பீன் சப்போர்ட்டிவ் ஆஃப் மி அண்ட் அப்ப வெரி டைஃபன் மூவி ஸ்டார்டட் அவங்க சொன்னாங்க படம் ஆரம்பிப்பது அவங்க காஸ்டிங்ல இல்லை என்ப் த டைம் வந்து ஹேவ் டு பி அ பார்ட் ஆஃப் த ட டீம் அண்ட் விண்ட்டு பி தார்ட் ஆஃப் மூவி ஸோ தி வே ஷீ சப்போர்ட் த மூவி தி வே எல்லாருமே எவ்ரி ஆக்டர் சப்போர்ட் மூவி இட்ஸ் பின் பிரிலியன் அண்ட் ஐம் ரீ தேங்க் ஃபுல் டு காட் ஃபார் கிவிங் சச் அ வண்டர்ஃபுல் நோ ஆக்டர்ஸ் டு பார்ட் ஆஃப் த ஃபிலம்

இதை இதாக பட் நான் பேபி ஆர்டிஸ்ட்டை ஆரம்பித்து நடிப்புங்கிறதுல ஒரு ஈர்ப்பே இல்லாமல் இது வரைக்கும் தாண்டி வந்தது எப்படிங்கிறது எனக்கே வியப்பாக தான் இருக்குது என்ன கூட்டத்தில் உட்கார்றதுக்கோ நிறைய நேரம் எனக்கு அறிமுகம் இல்லாதவங்க முன்னாடி உட்காந்து ஷேர் பண்ணுறதுக்கோ எல்லாம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத ஒரு ஆளாக இருந்தது பட் சினிமா என்ன ரொம்பவே மாற்றிடுச்சு நிறைய மாற்றிடுச்சு எனக்கு சினிமா எனக்கு ஒரு பெண்ணுங்கிற முறையில் சுதந்திரம் கொடுத்துச்சு வருமானம் கொடுத்துச்சு அன்பும் பாசமும் பண்பும் சொல்லி கொடுத்துச்சு இன்றைக்கி புகழும் கொடுத்தது ஸோ இந்த தருணத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சினிமாவுக்கு யாருமே தேவையில்லை சினிமாவை நமக்கு தான் தேவை ஸோ தலை வணங்கி இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம்